எவ்வளோ தடைகள், எவ்வளோ இடைஞ்சல்கள். தூக்கம் இல்லை எனக்கு, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை. எவ்வளோ தடைகள் வந்தது, ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு கட்டத்திலும் தடைகள் வந்தது. ஆனாலும் இந்த மாநாட்டை நடத்தி ஆகணும், வெற்றிகரமாக நடத்தணும். எல்லாம் உள்ள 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 வச்சுக்கிட்டு கேஸ் போட்டாங்க, 4 கேஸ். கடைசியில் அந்த ஒரு கேஸ் என்னன்னா, 36 வருஷத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணோமா, அப்போது மரம் வெட்டினாங்களாம், அதுக்காக மாநாடு இப்ப நடத்தக்கூடாதான். என்னையா அதெல்லாம்? சாலை மறியல் அப்போ வந்து மரத்தை வெட்டினாங்களாம், அதனால இப்ப மாநாடு நடத்தக்கூடாதான் கேஸ். இன்னொரு கேஸ் என்ன, 2013 12 ஆண்டுகளுக்கு முன்பு கலவரம் வந்துச்சான். எங்கேயா கலவரம் வந்துச்சு? மகாபலிபுரத்தில் எங்க கலவரம் வந்துச்சு? மரக்காணத்துல வந்தது. ஆனா மரக்காணத்துல கலவரம் வந்து யாரால வந்தது? பாதிப்பு யாரு? நம்ம தான் பாதிப்பு. நம்ம பிள்ளைங்க கிட்டத்தட்ட 6 பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அவன் தான் கொலை செஞ்சான்னு நீதிமன்றத்தில் தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அப்புறம் யார் யார் கலவரம் பண்ணா? எல்லாம் பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். எவ்வளவு காலமா இதில் ஏத்துப்ப? அதனாலதான் நான் தொடர்ந்து உங்ககிட்ட சொன்னேன், டேய் தம்பிகளா அமைதியா வாங்கடா சொன்னா இல்லையா? தொலைக்காட்சியிலையும் ஜூம் மீட்டிங்லையும் ஒரு சின்ன பிரச்சனை வரக்கூடாதுடா.